பெரும் மதிப்பிற்கும் உரிய ஆறு பங்கு நாட்டைச் சேர்ந்த தாய்மார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த ஆறு பங்கு நாட்டார் நிகழ்ச்சிக்கு அன்பு தம்பி துர்க்கைலிங்கம் அவர்கள் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் வச்சு ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு அழைப்புதல் கொடுத்தார். நானும் சௌத்ரியும் சென்னையிலிருந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ எதேச்சா தற்காலிகமாக சந்திக்கிறோம். இந்த மாதிரி நிகழ்ச்சினா எனக்கு பெரிய மகிழ்ச்சி. இந்த பகுதியில் அருமை தம்பி வழக்கறிஞர் மகாராஜன் அவர்களாக இருந்தாலும் சரி, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சமுதாயம் சார்ந்த பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை தோழர்களோடும் ஏதாவது ஒரு கட்டத்தில் நானே கூப்பிட்டு பேசியிருப்பேன். பசும்பொன் தேவர் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது சம்பந்தமான ஏதாவது பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி சொன்னாலும், பத்திரிகை செய்திகளில் ஏதேனும் இந்த பகுதி சார்ந்த ஏதாவது சட்ட பிரச்சனை வந்துச்சுன்னா நான் முதல்ல ஃபோன் பண்ணுறது தம்பி மகாராஜன் அவர்களுக்கு தான். தம்பி, உங்களை உங்களை அணுகிறதுக்கு கூட இந்த எங்கள் ஆட்களுக்கு தெரியாது. நீங்கள் ஒரு கஷ்டப்பட்ட தாயினுடைய வளர்ப்பில் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இடத்துல வந்திருக்கிறீங்க. உங்களுடைய பேட்டியை நாம் நேரடியாக டிவியில் பார்க்கும்போது அவ்வளவு பெருமிதம் அடைஞ்சேன். அதை வச்சு நீங்களும் மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி பல நேரங்களில் அவர் இந்த பல்லு பிடுங்கினதாக இருந்தாலும் சரி, பையங்கள் தாக்கப்பட்ட சமயமாக இருந்தாலும் சரி, இன்னும் தேவரை பற்றி இழிவாக பேசிய நபர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் அருமை தம்பி மகாராஜன் அவர்களிடம் நான் வலிந்து சொல்லியிருக்கின்றேன். ஆறு பங்கு நாட்டார் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே தம்பி ஆர்பி சௌத்ரி, ஆர்பி சௌத்ரி இல்லை ஏஎம் சௌத்ரி, அவர் ஏஎம் சௌத்ரின்னு உடனே நான் கூட ஏதோ வடநாட்டுக்காரன் அப்படின்னு தான் நானும் நினச்சேன். அப்புறம் நேராக பேசும்போது தான் இல்லை நான் உசிலம்பட்டி மாயாண்டி தேவர் மையன் சௌத்ரி அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த நாடு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏதோ வித்தியாசமாக நினைக்காதீங்க. இன்னைக்கு வார்டு, ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, மாவட்டம் அப்படின்னு சொல்லி நிர்வாகம் பண்றாங்க பார்த்தீங்களா? இத அந்த காலத்து நம்ம பெரிய மனுஷங்க ஆறு பங்கு நாடுன்னு பிரிச்சு வச்சிருக்காங்க நிர்வாக வசதிக்கு. அதுபோல ஜோதி முத்துராமலிங்கம் சொன்னார் பார்த்தீங்களா, ஆப்பநாடு மறவர் சங்கம்னு. அது நானூத்தி நாற்பத்தெட்டு கிராமங்களை சேர்ந்து ஆப்பநாடு மறவர் சங்கம். இன்னும் மேலூர் சைடு போன ஈசநாட்டு மக்க கள்ளர்கள் பகுதியில் போனீங்கன்னா பதினாலு நாடு பதினாலு நாடு இருக்கும். உசிலம்பட்டிக்கு போயிட்டீங்க அப்படின்னா எட்டு நாடுன்னு சொல்லுவாங்க. அது போல அந்த பக்கம் தஞ்சாவூர் சைடு போயினா பாப்பா நாடு, ஒரத்த நாடு. இது பூரா இந்த நிர்வாக வசதிகளை எல்லாம் செய்து வைத்தவர்கள் தேவரினத்தை தேர்ந்தவர்கள். அன்னைக்கு நாட்டு நிர்வாகம் பண்ணா, நாட்டு நிர்வாகம் பண்ணி இந்த ஏழை எளிய மக்களை, அனைத்து ஜாதி மக்களையும் தன்னோடு இணைத்து அவர்களை பாதுகாத்த இனம் தேவரினம். அதனாலதான் தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் இவனுக்கு ஒரு சார்பு இருக்காது. எவ்வளவு மோசமான நபரா இருந்தாலும் அவன்கிட்ட ஒரு நியாயம்னு கேட்டு போய் நின்றுட்டா ஒரு நூல் தவறாம நியாயம் பேசுவான். அது அவன் ரத்தத்துல பிறந்தது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த தேவரினத்தினுடைய அடையாளத்தை அழிக்கணும்னு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு சாதாரணமா ஜல்லிக்கட்டு எடுத்துக்கோங்க, மாடு வளர்க்கிறவனும் தேவமாறு தான், மாட்டை பிடிக்கிறவனும் தேவமாறு தான் இன்னைக்கு வரைக்கும். இப்ப கூட இந்த பரிசு அலங்காநல்லூர் உலக புகழ் பெற்ற அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல மாடு அணைஞ்சவன் அதை நிறுத்தியவன் அப்படின்னு சொல்லி சொன்னா தேவமாறு தான். இப்படி தேவர்மாருக்கான அடையாளங்களை பூரா ஒவ்வொன்னா அழிக்கணும்னு இந்த மாடு சொன்னா இன்னும் ஊருக்காரரு மகாராஜ தேவர் மாடு வருது அப்படின்னு சொன்னா தேவர்னு சொல்லாதேன்றான். தேவர்னு சொல்லாத, சரி பறையங்குளம் இருக்கு, செட்டிக்குளம் இருக்கு, பாப்பாங்குளம் இருக்கு, இன்னும் எத்தனையோ ஜாதி சக்கிலியங்குளம், இப்படி எல்லாம் ஊர் பேர்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் அவனுக்கு தெரியாது. ஆனா தேவர்னு இருந்தா, தேவம் பாண்டியன்னு இருந்தா அது மட்டும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறதுக்கு இன்னைக்கு ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க. இந்த நிலைகளை எல்லாம் மாறணும்னா முதல்ல தாய்மார்கள் சரியா இருக்கணும். நாம ஒண்ணு உங்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்லி கொடுக்க வேண்டியதில்லை. அந்த கால இலக்கியங்கள்ல சொல்லுவான், சீறி வரும் புலிதனை முரத்தினால் துரத்தியவள் மரத்தி என்ற பெருமை வரலாற்றுகளிலே உண்டு. உலக வரலாற்றில் உலக வரலாற்றில் ஒரு பெண் தன்னுடைய சொந்த கணவனை பறிகொடுத்து விட்டு, அந்த காலத்துல உடன்கட்டை ஏறுற பழக்கம். ராமநாதபுரம் சேதுபதிக்கு, கிழவன் சேதுபதிக்கு நாற்பத்தி ஏழு சம்சாரம். அவர் இறந்த உடனே நாற்பத்தி ஏழு பேரும் தீ குளிச்சாங்கன்ற வரலாறு உண்டு. அப்படிப்பட்ட ஜாதியில பிறந்துட்டு முத்துவடு நாக முத்துவடு நாகத்தேவர் கொல்லப்பட்ட பிறகு எட்டு ஆண்டுகள் தலைமறைவாக இருந்து மருதுபாண்டியர் போன்ற மாவீரர்களை எல்லாம் துணை கழைத்துக் கொண்டு மீண்ட சீமையை, இழந்த சீமையை மீட்டெடுத்த பெருமை வீர மரத்தி வேலுநாச்சியாருக்குத்தான் உண்டு. இந்த மருகால் குறிச்சி இந்த ஆறு பங்கு நாட நாட்டார்ன்றது இன்னைக்கு புதுசா இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல நடந்த அந்த புரட்சியிலிருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்னு அப்படின்னு மருதுபாண்டியருடைய எழுச்சியும் வீழ்ச்சியும் வந்த போது எழுபத்தி ரெண்டு பேர் நாடு கடத்தப்பட்டிருப்பாங்க. எழுபத்தி ரெண்டு பேர் நாடு பினாங்குக்கு நாடு கடத்தியிருப்பான். அதுல முதல் முதல் பேரு சக்கந்தி வேங்கன் பெரிய உடையினர் தேவரா இருக்கும். கடைசி பேரு மருதுபாண்டியருடைய மகன் துரைசாமி பேரா இருக்கும். இந்த எழுபத்தி ரெண்டு பேர்ல மருகால் குறிச்சியை சேர்ந்தவர்கள், இந்த நாங்குநேரியை சேர்ந்தவர்கள், மறவர்கள் எல்லாம் அந்த நாடு கடத்தப்பட்ட பட்டியலிலே இருக்கிறார்கள். இந்த நாட்டிற்காக உயிரை உருவி கொடுத்தவர்கள், உடைவாள் இருந்து வாளை எவ்வளவு லாகவமாக உருவி எடுத்து சண்டையிடுவோமோ அது போல இந்த உயிரை இந்த நாட்டு மக்களுக்கு தானம் செய்வதில் கொஞ்சம் கூட யோசிக்காத ஒரு மரத்தமிழர் கூட்டம் இங்கே ஒரு அமைப்பு ரீதியாக வருகிறது என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. நீ காலையில இருந்து இருக்கீங்க, நாளைக்கு நிகழ்ச்சி இருக்குன்னு சொன்னாங்க ஐயா. இன்னைக்கு மதுரை ஆதீனம் வந்திருக்கிறாரு. மதுரை ஆதீனம் இன்னைக்கு இருநூத்தி தொண்ணூத்தி மூணாவது சன்னிதானம், ஆயிரம் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது சன்னிதானம் சோமசுந்தரர்ன்ற பேரு. அவரு அதான் தேவர் அவர்களுக்கு சன்மார்க்க சண்டமாருதம் சொல்லி விருது கொடுத்தவர். எந்த இடத்துலையும் தேவர் கீழே விழுந்து வணங்குறது கிடையாது. ஆனா மதுரை ஆதீனத்துல மட்டும் அவர் வீழ்ந்து வணங்கக்கூடிய பெருமை மதுரை ஆதீனத்திற்குண்டு. அவங்க நமக்கு ஆசி வழங்க வந்திருக்கிறாங்க. நல்லவங்கெல்லாம் சேர்ந்து ஆசி வழங்கும் போது இந்த ஆறு பங்கு நாட்டாருடைய சங்கம் மென்மேலும் வளர வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்மளை பகடக்காய ஆக்கிக்கிட்டு இருக்கிறான். அரசியல் சக்தியா அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருக்கிறாங்க. அதையெல்லாம் முறியடித்து நீங்கள் எல்லோரும் இந்த நாடு ரீதியாக ஒன்றுபட்டால் நம்மை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து ஜாதி மக்களையும் பாதுகாத்து ஒன்றிணைந்து மீண்டும் ஒரு பாண்டிய வம்சத்தினுடைய ஆட்சியை நிறுவுவதற்கு நாம் பாடுபட வேண்டும். அதற்கு இந்த ஆறு பங்கு நாட்டார்கள் முழுமையாக இந்த சங்கம் எல்லா வகையிலும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, ஜெயஹிந்த். சரி, தம்பி சொல்றாரு, இந்த நாடு அப்படின்னு சொல்லி சொன்னா மறவர் மட்டும் இல்லை, எல்லா ஜாதிகளும் இருக்கிறாங்க. இதைத்தான் நான் முதல்லயே சொன்னேன். எல்லா ஜாதியும் நம்ம பராமரிக்கிறதா இருந்தோம், நம்ம ஆட்சி நிர்வாகத்தில் இருந்தோம். ஜாதி வித்தியாசம் பார்க்காம எல்லாரையும் பாதுகாக்கக்கூடிய இனமாக கோயிலை கட்டினது நம்மளா இருப்போம், கோயிலை கட்டினது நம்மளா இருப்போம், அர்ச்சகர்களை பாதுகாத்தது நம்ம, ஆன்மீகத்தை வளர்த்தது நாம இருப்போம், தமிழை வளர்த்தது நாம இருப்போம். எல்லா இடங்களிலும் நாம் வீரர் மட்டுமல்ல, தியாகம் செய்வதில் முதன்மையாக இருந்தவர்களாக நாம் இருப்போம். அதை தொடர்ந்து இந்த ஆறு பங்கு நாட்டார் மக்கள் தொடர்ந்து வழிநடத்த வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, ஜெயஹிந்த்.